சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் இலக்கணமாக திகழக்கூடிய சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள் உண்மையிலேயே அன்பு பண்பு பாசம் மிக்கவர்கள். அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வேணா டான் டான்னு இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஒன்றுன்னா உண்டு இல்லைன்னா இல்லை. அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நாக்கில் தேனை தடவிண்டு பேசுவாங்க, ஒன்றுக்கும் உதவி இருக்காது. ஆனால் இவர்கள் டான் டான்னு பேசுவாங்க, உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் அன்பு பண்பு பாசத்திற்கு இலக்கணமாக திகழக்கூடியவர்கள். ஆனாலும் கடந்த காலத்துல கடுமையான எதிர்நீச்சல், கடுமையான தாக்கம், கடுமையான ஏக்கம், இவைகளெல்லாம் தாண்டி வரக்கூடியவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்ச் கிடைக்க போறது. இந்த ஆண்டு பலனை பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை மைண்டுக்குள்ள வச்சுக்கோங்க. தினசரி rasi palan நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கும், வாராந்திர rasi palan பார்க்கறதுக்கும், மாதாந்திர rasi palan பார்க்கறதுக்கும், வருடாந்திர rasi palan பார்க்கறதுக்கும் நிறைய மாற்றம் இருக்கும். இப்போ இந்த rasi palan நிகழ்ச்சி வந்து ஒரு சில வாரங்கள்ல ஒளிபரப்புறோம். நல்ல மாற்றம் வரப்போறது அப்படின்னு குருஜி சொல்றார். ஆனால் அது பங்குனி மாசமா இருக்கும். நீங்க சித்திரை மாசம் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு, அதிலும் சிம்மராசி சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் எப்ப ஏற்பட போறதுன்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் ஏற்பட போறது. அப்ப அது வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்னா மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. இந்த மனசை தளர விட்டீங்கன்னு வச்சுங்க, you are not able to reach your goal. உங்களுடைய கோல் என்ன, அந்த கோலை எப்படி நீங்க அடையணும், இதை மட்டும் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. இந்த கோல் செட்டிங் அப்படிங்கக்கூடிய ஃபார்முலால short time goal, long time goal. இந்த ஷார்ட் டைம் கோலை எப்படி நீங்கள் ரீச் பண்ணணும், லாங் டைம் கோலை எப்படி ரீச் பண்ணணும். இந்த லாங் டைம் கோலை நீங்கள் ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அடையிற வரைக்கும் மனம் தளரவே கூடாது. உங்களுக்கு சக்சஸ் நிச்சயமா இருக்கு. இந்த ஆண்டு உங்களுக்கு அருமையான வெற்றிகள் நீங்க பெற போறீங்க. பஞ்சம அஷ்டமஸ்தானாதிபதி ஐந்து எட்டுக்குடையவர் லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போறார். அப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு, ஒரு ட்ரமாண்டஸ் குரோத் இருக்கு. அந்த குரோத்தை, அந்த வளர்ச்சியினுடைய அளவை நீங்க இப்ப தீர்மானிக்கணும். இப்ப மனம் சோர்ந்துட்டீங்கன்னா அந்த வளர்ச்சியினுடைய அளவு உங்களுக்கு குறைஞ்சிரும். அந்த அளவு குறையக்கூடாது. இன்னும் மேலும் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளை பஞ்சமஸ்தானாதிபதியினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போறது. அது எந்த டேட்ல கிடைக்கணும் உங்களுக்கு குறிப்பா சொல்லித்தரேன். பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு. அப்ப பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு வளர்ச்சி உங்களுக்கு அருமையான முன்னேற்றத்தை கொடுக்க போறது. அந்த முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை நீங்க தொடங்குங்க. இதை தொடங்கும் போது எந்த விதமான ஒப்பீடுகளும் வேண்டாம். நீங்க பாட்டில் இந்த குதிரைக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஒன்று கட்டியிருப்பாங்க.
ஏன்னா அந்த பார்வை நேர் பார்வையாக வர வர அந்த குதிரையினுடைய வேகம் அதிகரிக்கும். அந்த குதிரையினுடைய வேகம் அதிகரிக்கிறதுக்காக தான் மோட்டர்ல கூட ஹார்ஸ் பவர் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்ப அந்த குதிரையினுடைய வேகம் அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பார்வையை ஒருமுகப்படுத்துற மாதிரி நீங்க உங்க பார்வையை ஒருமுகப்படுத்துங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதை நோக்கி பயணிக்கிறீங்க, எந்த ஸ்டேஜை அடைய போறீங்க, இதை மூணையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. இந்த பாதையில் நான் பயணிக்க வேண்டும், அடுத்தது இதை நோக்கி பயணிக்க வேண்டும், அந்த ஸ்தானம் என்ன, அந்த இடத்துல போய் நம்ம எப்படி அடைய போறோம், இதை மூணையும் ஒரு பேப்பர்ல எழுதி நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ உங்க எழுத்தாப்புல ஒட்டுங்க. நிச்சயமா இறைவனது தனிப்பெரும் அனுகிரகம் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். எதுக்கும் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஸ்டடி பண்ணிடுங்க. சாமி, இந்த தமிழ் புத்தாண்டுல கிரகங்கள்லாம் பேர்றதே உண்மைதான். இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு செவன்த் பிளேஸ்ல சாட்டன் இருக்கார். அதே போல ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராகு கேதுக்களுடைய பிரவேசங்கள் உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ராகு கேது பெயர்ச்சியான பலன்களையும் பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களையும் விரிவாக கொடுக்க போறோம். இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு ஒரு நல்ல செய்தி, உங்க வாழ்க்கையில அபரிமிதமான வெற்றி தகவல் கிடைக்க போறது. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. லாபஸ்தானம் அப்படின்னு பதினோராவது ஸ்தானத்துக்கு பேர். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பை சிம்ம ராசி சார்ந்த, சிம்ம லக்னத்தை சார்ந்த பக்த கோடிகள் பெறப்போகிறீர்கள். அந்த வெற்றி உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றத்தை கொடுக்க போறது. இத மனசுக்குள்ள பதிவு செஞ்சுண்டு இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடுங்கள். இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். மாணவ செல்வங்கள் கல்வியில உங்க கான்சன்ட்ரேஷன் முழுக்க ஸ்டடீஸ்ல மட்டும்தான் இருக்கும். ஸ்டடீஸ்ல மட்டும்தான் இருக்கணும். இன்னைக்கு வந்து நிறைய டீவியேஷன்ஸ், செல்போன் எடுத்தாலும் சரி, சிஸ்டத்தில் உட்கார்ந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் கான்சன்ட்ரேஷனை படிப்பில் மட்டும் செலுத்துங்கள். அதே போல் நல்ல கல்வி தகுதிகள் நிறையா இருக்குது சுவாமி, எனக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கல. உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. சுவாமி, எங்களுக்கு ஜாப் ரொம்ப திருப்தியாக இருக்குது, ஆனால் இன்கம் திருப்தியாக இல்லை. நல்ல வேலை செய்கிறேன், ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் போதுமானதா இல்லை. நான் உழைக்கிற உழைப்புக்கு இன்னும் தாராளமாக பணம் வந்தால் தேவலாம், அதுவும் வரப்போகிறது.
எங்க குழந்தை சிம்ம ராசிங்க, இருபத்தொம்போது வயசு தாண்டிடுத்து, குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், திருமணம் கை கொடும். கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆறுது, குழந்தைகள் பிறக்கல. அவர்களுக்கு சிம்ம ராசி சார்ந்த சிம்ம ராசி சார்ந்த குழந்தைகளுக்கு குழந்தைகள் கிடைக்கும். அதனால நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும், வயசுல ரொம்ப பெரிய, ரொம்ப முட்டிக்கு வலிக்குது, தலை வலிக்குது, கால் வலிக்குது, எல்லாத்துக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்க போறது. ஆனால் இந்த சப்தமஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கிறதுனால சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எந்தெந்த விஷயத்தில் இந்த ஆண்டில் எச்சரிக்கையாக இருக்க வேணும். கூட்டு தொழில் செய்யறவங்க சில பேர் ரெண்டு முதலாளிகள் மூன்று முதலாளிகள் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. நான் சொல்றத அவர் கேட்க மாட்டேங்கிறார், அவர் சொல்றதை என்னால் கேட்க முடியல சுவாமி, அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா? இப்போ நீங்க எல்லாம் அந்த சமயத்துல மட்டும் ஒரு சூக்ஷ்மம் சொல்லித்தரேன். இப்போ நீங்க ஷேர் பிஸ்னஸ் பண்றவங்க, உங்க ஷேர் ஹோல்டர் வந்து ஒரு தகவல் சொல்றாரு, உடனே அது மாட்ட முடியாதுன்னு சொல்லாதீங்க. அதே போல நீங்க வந்து அவர்கிட்ட ஒரு கருத்து சொல்றீங்க, அவர் உள் வாங்குறாரு, சைலண்டா ஆயிடுங்க. வீட்டுக்கு போய் யோஜனை பண்ணுங்க, இதுல இருக்கக்கூடிய பிளஸ் என்ன மைனஸ் என்ன, இதுக்கு உடனே நம்ம தீர்மானிக்கணும்னு சொன்னாங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் நம்ம மீட் பண்ணுவோங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு ஆலயத்துல மீட் பண்ணுங்க. இந்த கூட்டு தொழில் செய்கிறவர்கள் ஒரு தீர்மானத்தை தீர்மானிக்கும் பொழுது ஒரு ஆலயத்துல சுவாமியை கும்பிட்டுட்டு அந்த சன்னதியில உட்காந்து ரெண்டு நிமிஷம் ஓரமா பேசுங்க. இதுல சந்நிதியில உட்காந்து பேசுங்கன்னு குருஜி சொல்லிட்டாருன்னா நல்ல தியானம் நடந்துட்டு இருக்கு, பூஜை நடந்துட்டு இருக்கு, செல்போன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல போய் நீங்க உட்காந்து பேசக்கூடாது. என்ன ரொம்ப விஷயங்கள் இன்னைக்கு பேசும்போது ஜாக்கிரதையா பேச வேண்டியிருக்கு. ஆலயத்துல அந்த தகவல்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது அந்த கூட்டு தொழில் ரீதியான விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். உங்களது ராசிக்கு சப்தமஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் வரப்போறார். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்த்துடுங்கோ, ஒருத்தருக்கொத்தர் விட்டு கொடுங்கோ. உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். விநாயகப் பெருமான் வழிபாடு செய்யுங்கோ. அபிராமி அந்தாதி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்கலாம். எளிமையான சின்ன சின்ன பாடல்களை எல்லாம் நீங்க வந்து உங்க யூடியூப்ல டவுன்லோட் பண்ணி அவைகளை எல்லாம் படிக்கலாம். பிரார்த்தனைக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அந்த பிரார்த்தனை அபிராமி அந்தாதிய ஆத்மார்த்தமா எல்லா பாடலையும் படிக்கணும்னு அவசியம் கூட இல்லை. செலக்டடா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எளிமையா தெரிஞ்ச பாடல்களை கூட சொல்லுங்க. அம்பாளை மனசுக்குள்ள தியானம் பண்ணுங்க. அபரிமிதமான வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற தேதியை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படும் பொழுது இந்த ஆண்டை நீங்கள் வெற்றி ஆண்டாக கொண்டாட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது BhairaV Guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.